Hi guys, welcome back to my channel. So இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்கன்னா, நிறைய பேர் என்கிட்ட கேட்டதான் ஏபிசி மால்ட், குழந்தைங்களுக்கு பாலில் சத் கலந்து கொடுக்குற ABC malt
Yeah. A B C D M I.
A B C malt தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதோட வந்து ட்ராவல் டைமில் அண்ட் குழந்தைங்களுக்கு வந்து மார்னிங் அண்ட் நைட் வந்து மில்க் கொடுப்பீங்களா, அதோட கலந்து கொடுக்கறதுக்கு பவுடர், அதாவது சத்து மாவு பவுடரும் பார்க்க போகிறீங்க. ஸோ ஏபிசி மால்ட் அண்ட் சத்து மாவு என்னம்மா அந்த பவுடர் ரெண்டுத்தையும் நீங்கள் பாலில் வந்து கலக்கி கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப சத்து குழந்தைங்களுக்கு. குழந்தைங்க நல்லா வெயிட் கெயின் பண்ணுவாங்க அண்ட் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. அதை விட ஹெல்த்தியான விஷயமும் கூட, எலும்புக்கு எல்லாம் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி பாப்பாங்களுக்கு. ஸோ அதுதான் நம்ம வந்து குயிக்காக பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ ஏபிசி மால்ட்டுக்கு தேவையான ஆப்பிள், பீட்ரூட், கேரட் எடுத்துக்கிறோம். ஸோ ஏபிசி அப்படின்னாலே வந்து இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. அதே மாதிரி கலோரி வந்து கம்மி தான், ஆனால் அதிக நார்ச்சத்து. ஸோ வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி ஏபிசி ஜூஸ் வந்து கண்ணுக்கு ரொம்ப நல்லது. புற்றுநோய் செல்களை கூட இது அழிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி நம்ம வந்து இதை இன்டேக் பண்ணிட்டு வந்தால் வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் கூட வந்து ஈஸியாக வந்துடும். அண்ட் ரத்த சோகை பிரச்சனைக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க இது. ஸோ இவ்வளோ நல்ல விஷயங்கள் வந்து இந்த ஏபிசியில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இவ்வளோ நன்மைகள் இருக்குது. இதை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தா ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து எல்லாத்தையும் துருவி அரைச்சிக்கிறேன். அப்போ தான் கொர கொரன்னு அரையாமல் நல்லா சாஃப்டாக அரையும். இது மூணுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இதை நல்லா வந்து லோ ஃப்ளேமில் வச்சு கிளற போகிறேன். நிறைய பேர் இது மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு பேனில் போடுவாங்க. நான் வந்து எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டுட்டு சரி மிக்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ கொஞ்சம் லைட்டாக ட்ரை ஆனதுக்கப்புறம் வந்து நாட்டு சக்கரை நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இல்லை நாட்டு சக்கரை வேணாம் எங்கள் குழந்தைங்களுக்கு அப்படின்னா நீங்கள் இப்போல்லாம் டேட்ஸில் வந்து வருது பவுடர், டேட்ஸ் பவுடர், அது கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். டேஸ்டியாக இருக்கும் இது. ஸோ நாங்கள் வந்து எங்கள் ஃபேமிலியே குடிக்கிறதுனால நான் நாட்டு சக்கரை யூஸ் பண்ணுறேன்.
நட்ஸ் எல்லாத்தையும் வந்து நம்ம வறுத்துட்டு அரைக்க போகிறோம். இது வந்து தனியாக நம்ம பவு பாலோட கலந்து கூட கொடுக்கலாம், இல்லை மால்ட்டோட இதையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்தா இன்னும் சத்தாகவும் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இதை வந்து வறுத்து அரைச்சிடலாம். இது கூட வந்து நீங்கள் மக்கானா ஆட் பண்ணலாம், உடச்ச கடலை ஆட் பண்ணலாம், வேர்க்கடலை ஆட் பண்ணலாம், இது சத்தான இதெல்லாம் ஆட் பண்ணலாம். என்கிட்ட இது இருக்கிறதுனால இப்போதைக்கு இதை வறுத்து நம்ம வந்து அரைச்சி பொடி பொடியாக எடுக்க போகிறோம். ஸோ வாங்க வறுத்துடலாம்.
ஸோ இந்த நட்ஸ் எல்லாத்தையும் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுக்கணும். பாதாம் வறுக்கும்போது கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். அப்போ தான் வந்து சூப்பராக இதோட மிக்ஸ் ஆகும். ஸோ நான் நிறைய நட்ஸ் வந்து இன்றைக்கி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாமே வந்து எல்லா சத்துக்களும் இருக்குது. ஸோ நல்லா பவுடர் ஆக்குனதுக்கப்புறம் நம்ம மால்ட் வந்து இந்த லைட்டாக கெட்டியான பதம் வந்தோடனே இது கூட நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம எல்லா நட்ஸையும் வந்து சாஃப்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ ஏபிசி ஜூஸ் வந்து சி சாரி ஜூஸ் ஏபிசி மால்ட் பண்ணும்போது ஏபிசியை கலந்து வைக்கும்போது நம்ம சர்க்கரையும் கொட்டும் போது நல்லா தெறிக்கும், உடம்பெல்லாம் தெறிக்கும். அதுக்கு பதில் வந்து லைட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு மூடிக்குள்ள எடுத்து மேலே எடுத்து கிளறுங்க, இல்லாட்டி எல்லா இடத்துலையும் தெறிக்கும். ஸோ இது கொஞ்சம் ட்ரை ஆனோடனே இந்த பதத்துக்கு வந்துடும். ஸோ இந்த பதத்துக்கு வந்தோடனே நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வச்சிருந்த நட்ஸு வகைகள் எல்லாத்தையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பாதி தனியாக எடுத்து வச்சுக்கலாம், மீதி எல்லாத்தையும் இது கூட நல்லா ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது நல்லா மிக்ஸ் ஆகட்டும். ஸோ இது குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப சத்து. அண்ட் இந்த பாதாம், முந்திரி, திராட்சை இது எல்லாமே கலந்துருக்கும். ப்ளஸ் ஃப்ரூட்ஸும் இருக்குது, இது கூட வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸும் இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப சத்து குழந்தைங்களுக்கு. பாலில் இதை வந்து கலந்து குடிக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. அண்ட் எலும்புக்கு நல்லது. ஸோ அதனால தான் நான் வந்து ரியா பாப்பாக்கு இது மாதிரி நான் வெளியில எந்த ஒரு ப்ராடக்ட்டும் வந்து வாங்க மாட்டேன். மேக்சிமம் வீட்லேயே இது மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேக்சிமம் வீட்லேயே செஞ்சு கொடுங்க, அப்போதான் நம்மளுக்கு எவ்வளோ அளவுக்கு வந்து கேரட் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம், பீட்ரூட் எல்லாமே சம பங்குல வந்து ஆட் பண்ணி பண்ணோம். நம்ம கண்ணெதிர்க்கே பண்றதுனால ரொம்ப ஹைஜீனிக்காக குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்க முடியும். ஸோ மேக்சிமம் நீங்கள் வந்து வீட்லேயே ட்ரை பண்ணுறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டு. ரொம்ப ஈஸி தான். கேரட், பீட்ரூட், ஆப்பிள் இது மூணுத்தையும் துருவி கட் பண்ணிட்டு இது மாதிரி நட்ஸ் வகைகளை கலந்து இப்படி கொடுக்கலாம். நட்ஸு கூட உங்க இது சில பேர் வந்து சில பேர்கிட்ட பாதாம், முந்திரி இது மாதிரி இருக்கும், அது கூட அரைச்சு கொடுக்கலாம். இல்லாட்டி நிறைய நட்ஸ் வேணும் அப்படின்னா கூட நிறைய நட்ஸ் அரைச்சி இது கூட ஜாயின் ஆட் பண்ணி வச்சுக்கிட்டா ஒரு six months seven months air tight கண்டெய்னர்ல போட்டு வச்சுட்டா இருக்கும். அண்ட் வேற நீங்க வெளியில வந்து எங்கேயாவது ட்ரிப்புக்கு போறீங்க, அங்க வந்து ஃபுட்டு கொஞ்சம் சரியில்லைன்னா கூட சத்து கரெக்டா குழந்தைங்களுக்கு போகணும் அப்படின்னா இது மாதிரி பாக்ஸ்ல இருக்கிற பவுடர் எடுத்து அங்க மில்க்ல போட்டு கரைச்சி தாராளமா கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது குழந்தைங்களுக்கு, நீங்களும் சாப்பிடலாம். இல்லாம வந்து இதுல நிறைய விட்டமின்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ நீங்க எல்லாம் கேட்டதுனால நான் வந்து இதை இன்னைக்கு பண்ணி கொடுக்குறேன். ஸோ கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதை பாருங்க எப்படி நட்ஸு போட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் நல்லா திக்கா வந்துருச்சு பாருங்க. நம்ம கைக்கு கலரு கலரு கலர்னு. நிறைய பேர் வந்து சுகருக்கு பதிலாக நான் ஒரு நான் ஒரு விஷயம் சொல்றேன். இதுல வந்து நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துருக்கோம். நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்க வந்து பேரிச்சம்பழம் பவுடர் இருக்குல்ல, அது கூட சேர்க்கலாம். இல்ல நாட்டு சர்க்கரை வேணாம், ரொம்ப சுகரு அப்படின்ற நினைக்கிறவங்க வந்து பேரிச்சம்பழ பவுடர் கூட இதுல சேர்த்து பண்ணலாம். நான் வந்து லைட்டா நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் டேஸ்டியா இருக்கும் அப்படின்றதுனால. அண்ட் மேக்சிமம் வந்து வெள்ளை சுகர் ஆட் பண்றதை அவாய்ட் பண்ணுங்க. கை நன்றாக வலிக்கிறது, but what to do, we have to clarify it. நம்ம கிளறிட்டே இருக்கணும், அப்பதான் நம்மளுக்கான ஏபிசி மால்ட் வரும். So colour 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 colour.
வாரத்தில் ஒரு நாள் சமைச்சா அப்படி தான் கை வலிக்கும்.
அப்பா இது வந்து என் ஹஸ்பண்டுக்கு, ராஜ்குமாருக்கு. இது வந்து நல்லா அரைச்சாச்சு. கொஞ்சம் இன்னும் ட்ரை பண்ணி அரைச்சி பாலில் வந்து கொடுத்தா ரொம்ப ரொம்ப நல்லது, சத்து ரொம்ப ரொம்ப. நான் இதை என்ன பண்ணுவேன்னா, பேலன்ஸ் இருக்க இந்த பவுடரை என்ன பண்ணுவேன்னா, கொஞ்சம் கீ ஊற்றி அது கூட வந்து இது இருக்கு பார்த்தீங்களா, கொஞ்சம் கீ ஊற்றி இதை வந்து இதோட வச்சு நல்லா அரைச்சி ஒரு ரவுண்டு உருண்டை மாதிரி பிடிச்சி கொடுத்தா அதுவும் ரொம்ப ரொம்ப சத்து. ஸோ உருண்டையாகவும் நம்ம வந்து கொடுக்கலாம், லட்டு மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு, இல்லை பாலோட சேர்த்து இதை வந்து பெரியவங்களுக்கு கொடுக்கலாம்.
ட்ரை அத்தி அது. ஓகே.
இறக்கிட்டு இப்போ இதை வந்து கைவிடாம கிளறிட்டே இருக்கணும். இப்போ வந்து நம்ம இறக்கிட்டோம். நல்லா ஃபேன் காற்றுல வந்து ஒரு டென் மினிட்ஸ் வந்து கிளறிட்டே இருக்கணும். அப்போ தான் ட்ரை ஆகும், இல்லாட்டி ரொம்ப கஷ்டம் ட்ரை ஆகுறது. ஸோ ட்ரை ஆனோடனே இதை வந்து பொடி பண்ணி நம்ம எடுக்க போகிறோம். ஸோ வாங்க ட்ரை பண்ணிடலாம். ஆ முடியல, பேக் செம்ம பெயினாக இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம பண்ணி தான் ஆகணும். கொஞ்சம் திக்காயிடுச்சு, அதுக்கு மேலே முடியல. கையை செம்ம வலி வலிக்குது. பட் வேஸ்ட் ஆகிடும்ல, செம்ம வலி வலிக்குது. இருந்தாலும் will do, come on.
Nuts பவுடரோட கொஞ்சம் நெய் போட்டு நல்லா உருண்டையாக உருட்ட போகிறேன்.
ரவுண்ட் பண்ணி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். அண்ட் இதை கூட பாலில் ஊற்றி கரைச்சி நம்ம வந்து குடிக்கலாம். இது மாதிரி எக்கச்சக்க பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டா ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் வரைக்கும் கெடாமல் இருக்கும். ஸோ நம்ம இதை ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அண்ட் ஏபிசி மால்ட் ரெடி ஆகிட்டே இருக்குது. ஆக்சுவலி பார்த்திங்கன்னா வந்து கை செம்ம வலி வலிக்குது, கிளறிக்கிட்டே இருக்கணும் அதை. இன்றைக்கி எனக்கு உடம்பு வேறு சரியில்லையா, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்லேயே நான் காய வச்சுட்டேன். ஸோ இது வந்து ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக காயணும். காஞ்சதுக்கு அப்புறம் வந்து நம்ம ஈவினிங்காக வந்து இதை அரைச்சி எடுத்துடலாம். ஸோ மார்னிங் இப்போ எயிட் ஓ கிளாக் ஆகுது, ஈவினிங் வந்து அரைச்சி எடுத்தால் ரெடி ஆகிடும்.
ஃபைனலாக நம்ம மால்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு.
கட்டி கட்டியாக வந்ததை வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிட்டோம். ஸோ இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி ஒரு கண்டெய்னரில் மாற்றிடலாம். எஸ், ரெடி ஆயிடுச்சு. ஸோ எவ்வளோ சாஃப்டாக பொடியாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா இருக்குல்ல? ஸோ இதை வந்து நம்ம பாலில் கலக்கி குடிக்கலாம்.
ஸோ ரெடி, நம்ம ஏபிசி மால்ட் சூப்பராக வந்திருக்கு, செமையாக வந்திருக்கு. ஆனால் என்ன கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியது இருக்குது, கையெல்லாம் பயங்கர வலி. எஸ், கஷ்டப்பட்டாதான் நம்மளால் வந்து ஒரு சூப்பரான டேஸ்டியான இது மாதிரி ஒரு மால்ட்டு குடிக்க முடியும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கும் கண்டிப்பாக இது மாதிரி பண்ணி கொடுங்க, ரொம்ப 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 நல்லது. அண்ட் ராவா கூட ஏபிசி ஜூஸ் வந்து கொடுக்கலாம். லெமன் கொஞ்சம் லைட்டாக புழிஞ்சிட்டு கொடுத்து கொடுங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். அதை தான் நான் அடிக்கடி சொல்கிறது. ஏன்னா நம்ம வந்து ஹைஜீனிக்காக பண்ணுற மாதிரி வேறு யாராலையும் பண்ண முடியாது. வீட்டில் நம்ம பண்ணி கொடுத்தா நம்மளுக்கும் ஒரு திருப்தியாக இருக்கும். ஓகே, குழந்தைங்க வந்து நம்ம செஞ்சதை சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு இது மாதிரி மென்மேலும் ஒரு சூப்பர் சூப்பர் யூஸ்ஃபுல்லான வீடியோ வந்து நான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். இன்றைக்கி ஏபிசி பண்ணணும்னு நினச்சேன், பண்ணிட்டேன். எங்கள் அம்மா தான் இது வரைக்கும் பண்ணுவாங்க, பட் இன்னைக்கு ரெசிபி கேட்டு எல்லாம் பண்ணிட்டேன். சூப்பராகவும் வந்துருச்சு, ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அண்டு நான் வந்து ஒரு உருண்டை காமிச்சேன்ல, அது கூட நீங்கள் பாலில் வந்து மிக்ஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், இல்லை அப்படியே சாப்பிடலாம். ஸோ அந்த உருண்டைக்கு வந்து இனிப்பு வேணும் அப்படின்னா டேட்ஸ் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணி அரைக்கலாம். மிக்சியில் அரைக்கும் போது அரைச்சி அப்படியே உருண்டை பிடிச்சி கொடுத்தா கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு அவ்வளோ நட்ஸோட சத்து வந்து போய் சேரும். ஸோ கண்டிப்பாக இது மாதிரி வந்து குழந்தைங்களுக்கு கொடுங்க. குழந்தைங்க வந்து சாப்பிடலை சாப்பிடலைன்னு ஃபீல் பண்ணாதீங்க. இது மாதிரி வந்து சாப்பிட்லனாலும் இது மாதிரி நட்ஸு ஃப்ரூட்ஸ் கண்டிப்பாக இது மாதிரி பண்ணி கொடுத்தா சாப்பிடுவாங்க. ஏன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுங்க குழந்தைங்களுக்கு. ஒரே மாதிரி பருப்பு சாதம், ரச சாதம் அப்படி இப்படின்னு கொடுக்காதீங்க. ஒரு நாள் ரச சாதம் கொடுத்தீங்கன்னா ஒரு நாள் வந்து இது மாதிரி கொடுங்க. எல்லா சத்துக்களும் ஃபுல்லாக போய் சேரும். ஹோப் என்னோட வீடியோ இன்னைக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Take care and bye bye.